சரி புண்ணியவான்களுக்கு, சரி புண்ணியவான்கள் நாம் புண்ணியவனாக வேண்டும். அதுக்கு என்ன பயனா? பிடியா திருமலை தேவன் திருவடியை பற்றிக்கொள், பதஞ்சலி முனிவன் திருவடியை யாசித்துக்கொள், கரூர் முன் திருவடியை பூசித்துக்கொள், அகத்தீசன் திருவடி. என்ன ஞானிகள் திருவடியை பூசினா அந்த வாய்ப்பை தருவான். அப்போ திருமலை தேவா இந்த வாய்ப்பு சொன்னியா ஐயா, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்குன்னா? ஆமாம் உண்மைதான் ஐயா. இப்போ 10 மாதம் நிறான், இது இப்படியோ 10 மாதம் நிறான். காலையில் வெறுமையாக இருக்குது, காலையில் மழைஜலம் கடிக்கிறான், அவன் திருவிளக்கு ஏற்றான். திருவிளக்கில் வந்து ஆசா நாமலிங்க சாமிக்கு அவர் திருமலை தேவனை அழைக்கிறான். திருமூலர், காலாங்கி போகர், கரூர் முனிவர், ஞானிகளை கூப்பிட்றான். இந்த ஒளியிலிருந்து என்ன அந்த சுடரிலிருந்து அருட்சின்னு கேட்குறான். சாசா மீண்டு வணங்குறான். கைகளால் செய்த பாவத்தையும் உடம்பால் செய்த பாவத்தையும் சிந்தையால் செய்த பாவத்தையும் நீக்க வேண்டும் கேட்குறான். புண்ணியவான்கள் இருக்கலாம். சீரன் மகனை அருள் விழுந்து வணங்குறான். அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிபக்கம் தந்தருள வேண்டும். அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிபக்கம் தந்து வீழ்ந்து வணங்குறான். நான் அறிந்து அறியாமல் குற்றம் செய்தால் மன்னிக்க வேண்டும், என்னை தெளிவுபடுத்த வேண்டும், என்னை என் அகம் புறம் இருந்து என்னை காப்பாற்ற வேண்டும். நீதி தேர்வு அடியன் நடக்கக்கூடாது, அடியன் பொய் பேசாதிருக்க வேண்டும், பாவம் செய்யாத புண்ணியை தடுத்தாட்கொள்ள வேண்டும். பாவம் செய்த பின் சிந்திப்பதை விட பாவம் செய்த புண்ணியை தடுத்தாட்கொள்ள வேண்டும். பாவம் செய்த புண்ணியத்தை என்னை தடுத்தாட்கொள்ள வேண்டும். என் சிந்தை விட்டு நீங்காதிருக்க வேண்டும். நான் தவறு செய்திருக்க புண்ணியை தடுத்தாட்கொள்ள வேண்டும். கேட்டுக்கிட்டே இருக்கான், விடாமல் கேட்கிறான். நான் ஒவ்வொரு செயலிலும் நீதிக்கு உட்பட்டு நடக்க வேண்டும். அடியன் பாவையாக இருக்க வேண்டும். அதுக்கு நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும். என் சிந்தையை விட்டு நீங்காதிருக்க வேண்டும். என்னை காப்பாற்ற வேண்டும். நாயின கடையனாகி என்னை காப்பாற்ற வேண்டும். என்னை காப்பாற்று தாயே, என்னை காப்பாற்று தாயே, என்னை காப்பாற்று தாயேன்னு கேட்குறான். கேட்க வணங்குறான். அப்போ என்ன செய்வார்கள்? ஞானிகள் உள்ளே சாருகிறார்கள்.